இன்றைய பாடல் வரிகளை நாம் சிந்திப்போமாக. கொள்ளுங்கில் எனை அன்பரில் கூய்பணி கல்லும் வண்டும் ஆரா மலர் கொன்றையான் நல்லும் கீழும் மேலும் யாவுலும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே என்பது பாடல் வரிகளாகும். தற்பொழுது நாம் பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போமாக. கொள்ளுங்கில் என்றால் கொல்ல வல்லவர் என்று பொருள். கூய் என்றால் கூவித்து அழைத்து என்று பொருள். நல்லும் என்றால் நடுப்பாகம் என்பது பொருளாகும். தற்பொழுது பாடலுக்குரிய பொருளை சிந்திப்போம். எள்ளில் எண்ணெயானது நடுவிலும் கீழும் மேலும் கலந்திருப்பது போலவே இறைவனும் எல்லா உயிர்களிலும் நீக்கமற நிறைந்துள்ளார். தேன் நிறைந்த கொன்றை மலரை வண்டுகள் நீங்காது எப்பொழுதும் காணப்படும். அத்தகைய கொன்றை மலரை தானும் நீங்காது அளித்துள்ளார். இறைவன் அன்பில்லாத என்னையும் கூவி அழைத்து ஆட்கொண்டுள்ளார். என்ன சொல்றார் பாருங்க, அற்புதமான விளக்கங்களை இன்றைய தினம் நமக்கு சுவாமிகள் நமக்கு மிகவும் எளிமையான முறையில் விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். எள்ளில் எண்ணெயானது நடுவிலும் கீழும் மேலும் கலந்திருப்பது போலவே இறைவனும் எல்லா உயிர்களிலும் நீக்கமற கலந்துள்ளார். தேன் நிறைந்த கொன்றை மலரை வண்டுகள் நீங்காது காணப்படும். அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லையா, எந்த மலரில் தேன் அதிகமாக இருக்கோ அந்த மலரை சுற்றி வண்டுகள் மொய்த்து கொண்டே இருப்பதை போல தேன் நிறைந்த கொன்றை மலரை வண்டுகள் நீங்காது எப்பொழுதும் காணப்படும். அத்தகைய கொன்றை மலரை தானும் நீங்காது அளித்துள்ளார். அத்தகைய கொன்றை மலரை தானும் நீங்காது அளித்துள்ளார். இறைவன் அன்பில்லாத என்னையும் கூவி அழைத்து ஆட்கொண்டார். நாம் ஏற்கனவே கடந்த பாடல்களை சிந்தித்தோம். அதாவது இறைவன் மீது எவ்வித அன்பும் செலுத்தாத என்னையும் இறைவன் ஆட்கொண்டு என்று அவர் எண்ணி எண்ணி வியப்பின் உச்சிக்கே சென்றார் என்று நேற்றைய தினம் சிந்தித்தோம். அதைத்தான் இங்கே சொல்கிறார். இறைவன் அன்பில்லாத என்னையும் கூவி அழைத்து ஆட்கொண்டுள்ளார் என்பதை இந்த பாடல் வரிகள் மூலமாக இறைவன் நமக்கு இன்றைய தினம் சொல்லியிருக்கின்றார். தற்பொழுது தொடர்ந்து நாம் இந்த பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போமாக.